ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 472வது நாமாவளியாக ஓம் நிரகங்காராய நமஹ. இந்த நாமாவளி அகங்காரம் இல்லாதவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அந்த அகங்காரம்ன்றது என்ன அப்படின்னா நான்ற கர்வம். இறைவன் அந்த நிலையெல்லாம் கடந்தவர், அவருக்கு அந்த நான்ற பற்று வராது. உயிர்களிடத்தில் இருக்குன்னு அதனுடைய தத்துவார்த்தம். அப்போ ஒவ்வொரு உயிரும் அது இருந்தால் தான் நான், எனது, என்னுடையது இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதை தான் மமகாரம்னு பார்த்தா அகங்காரம்ன்றது தன்னை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த நிலை இருக்கிறதால தான் இது ஜீவன். அப்போ அந்த ஜீவன் இந்த நிலையில் இருக்க இருக்க அதுக்கு என்ன ஆகும்னா பல துன்பங்கள் ஏற்படும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஜீவன் பற்றற்ற அந்த பரம்பொருளை நாடணும், விரும்பணும். இறைவன் மீது ஆசைகளெல்லாம் விடுவதற்காக இறைவன் மீது ஆசை வைக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ இறைவன் மீது ஆசையை வைக்கணும் அப்படின்னா என்ன ஆகும்னா, அப்போ அது தப்பு இல்லையா? ஆசைகளெல்லாம் விடணும்னு சொல்லியிருக்கே, ஆசை அருமின் ஆசை அருமின் ஈசனோடு ஆயினும் ஆசை அருமின் சொல்லியிருக்கே அப்படின்னா அந்த ஆசை எதற்கு அப்படின்னா இறைவன் மீது ஆசை வந்தால் நன்மை வரும், மற்ற பொருள் பொன் பொருள் மீது ஆசை வந்தால் துன்பம் வரும். அப்போ அந்த இறைவன் மீது ஆசை வைத்து அவர் என்ன செய்வார் அப்படின்னா இந்த நிலையை மாற்றிடுவார். எப்படி? அனுபூதியில் அழகாக சொல்லுவார். ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ, உன்னை பற்றி யார்கிட்டயா சொல்ல முடியுமா? எப்பேற்பட்டவன் நீ? யானாகி என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. அந்த யான்ற அந்த அகங்காரத்தை நீ மூழ்கடிச்சிட்ட அப்படின்னா அதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, நம்ம ஜீவபோதத்தோடு இருக்கக்கூடிய இந்த ஜீவனை சிவபோதத்துக்குள்ளே அடக்கிட்டாராம். அப்போ அந்த சிவபோதத்துக்குள்ளே அது கலந்துடுது. அப்போ நீயும் நானுமாய் ஏக போகமாய் இருகுமறை பரமசுகம் அதனை அருள் இடைமருதில் ஏகநாயகான்னு திருவிடமருதூர் திருப்புகழில் பாடுறார் இல்லையா, அந்த பாக்கியம் கிடச்சிரும். அதனால தான் திருப்புகழில் இந்த அகங்காரம் மமகாரம் இதெல்லாம் விலகிறதுக்காக அழகாக ஒரு பிரார்த்தனை வைக்கிறார். என்ன அப்படின்னா, எனதி யானும் வேறாகி எவரும் யாதும் யானாகும் இதய பாவனாதீதம் அருள்வாயே. எனது என்னுடையது, யான் நான் இதெல்லாம் வேறாகி எவரும் யாதும் எல்லா உயிர்களும் எல்லா பொருளும் எல்லாமே நான் ஆகக்கூடிய அந்த உயர்ந்த நிலையை அப்பேற்பட்ட அந்த இதய பாவனாதீத்தத்தை அருள்வாயே, அப்பேற்பட்ட அந்த பாக்கியத்தை கொடுப்பா அப்படின்னு முருகப்பெருமானை கேட்குறார்.
அப்படி முருகன் இறைத்தன்மை எப்படி இருக்குது அப்படின்னா மமகாரம் இல்லாதவராக இருக்கார், அகங்காரம் இல்லாதவராக இருக்கார். அதை தான் இந்த நாமாவளி நான்ற கர்வம் அற்றவராக முருகனை வர்ணிக்கிறது. ஓம் நிரகங்காராய நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.